Hi guys, welcome to Muppadai Training Academy. So நம்ம ஆல்ரெடி வந்து நிறைய ஷார்ட்கட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து இன்னையிலேருந்து நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முக்கியமான தினங்கள் அதை வந்து ஷார்ட்கட்டில் பார்த்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு கதை மாதிரி சொல்லி இந்த மாதத்துக்கு ஒரு கதை, அவ்வளோதான். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம் எல்லா டேஸையும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஜனவரி தான் தொடங்க போகிறோம். ஸோ ஒரு வாரத்துக்கு ரெண்டு மாதம் முடிச்சா ஒரு ஆறு மாதத்து ஆறே வாரத்தில் வந்து பன்னெண்டு மாதமும் முடிச்சிடலாம். ஸோ நமக்கு ஒரு ஒரு இயர்ல இருக்கக்கூடிய எல்லா இம்பார்ட்டன்ட் டேஸ், முக்கிய தினங்களும் நமக்கு ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஜனவரி மந்த்ல என்னென்னலாம் இம்பார்ட்டன்ட் டேஸ் இருக்குன்னு நம்ம ஒரு ஓவரால் நான் வந்து ஃபர்ஸ்ட் படத்தை காமிச்சு சொல்லிட்டு போயிடுறேன். கடைசியா இதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்றேன். அந்த ஸ்டோரி வந்து கடைசியாக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அந்த ஸ்டோரி வச்சு உங்களுக்கு எல்லா தினமும் ஞாபகம் வரும். ஸோ கடைசியாக நான் கொஸ்டினும் கேட்பேன். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க. ஸோ ஜனவரி மாசத்துல என்னென்ன இம்பார்ட்டன்ட் டேஸ்னா, ஜனவரி ஒன் வந்து குளோபல் ஃபேமிலி டே, உலக குடும்ப தினம் சொல்லுவாங்க. ஸோ அன்னைக்கு தான் எல்லாருமே வந்து லீவ் எடுத்துட்டு வீட்டில் எல்லாரும் சந்தோஷமா உலகமே செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நியூ இயர் அன்னைக்கு. ஸோ வந்து குளோபல் ஃபேமிலி டே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதை நான் கதையும் சொல்கிறேன் கடைசியில். ஜான்வரி ஃபோர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு பிரெய்லி டே, அதாவது கண் பார்வையற்றவர்கள் எழுத்து முறை, உலக கண் பார்வையற்றோர் தினம். அது வந்து கண் பார்வையற்றவர்கள் இந்த எழுத்து முறையில தான் வந்து என்ன எழுதியிருக்கேன், என்ன நோட்ஸ் எடுத்திருக்கேன்றதெல்லாம் புரிஞ்சுப்பாங்க. பிரெய்லின்ற லூயிஸ் பிரெய்லின்ற ஒருத்தர் தான் இதை கண்டுபிடிச்சாரு. ஸோ அவருடைய பிறந்த நாளை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வேர்ல்டு பிரெய்லி டேவா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜான்வரி வந்து வேர்ல்டு பிரெய்லி டே. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஜான்வரி நைன் என்ஆர்ஐ டேன்னு சொல்லுவாங்க. என்ஆர்ஐனா என்னன்னு பார்த்தீங்கன்னா விரிவாக்கம் நான் ரெசிடென்ட் இந்தியன். ஸோ இந்திய வெளிநாடு வாழ் இந்தியர்னு சொல்லுவாங்க, வெளிநாடு வாழ் இந்தியர். ஸோ அதை வந்து இந்தியாவில் என்னன்னு செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பர்வேசி பாரதிய திவாஸ்ன்னு செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இதை ரெண்டு டேட் சொல்லலாம். ஒன்று பர்வேசி பாரதிய திவாஸ்ன்னு சொல்லலாம், இல்லைன்னா நான் ரெசிடென்ட் இந்தியன் டேன்னு சொல்லலாம். எதுக்காக இந்த டேவை ஜனவரி நைன் கொண்டாடுறாங்கன்னா, காந்திஜி வந்து தென்னாப்பிரிக்காவில இருந்து இந்தியாவுக்கு திரும்பி அந்த தினத்தை தான் என்னன்னு கொண்டாடுவாங்க, என்ஆர்ஐ டேன்னு கொண்டாடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஜனவரி பத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் இந்தி டே. ஓகேங்களா? உலக இந்தி நாள், உலக இந்தி நாள். ஓகேங்களா? ஸோ வந்து இது வந்து எப்பன்னு வந்தீங்கன்னா இது ரெண்டு நாள் இருக்கு. ஒன்று இந்தி திவாஸ்னு ஒன்று இருக்கு, வேர்ல்டு இந்தி டேன்னு இருக்கு. இந்தியாவில் கொண்டாடுற இந்த வேர்ல்டு இந்தி டே வந்து ஜனவரி டென். ஹிந்தி திவாஸ் டேன்னு கூட ஒன்று இருக்கு, அது வந்து செப்டம்பர் மந்த்ல வருங்க ஃபோர்டீன்த் அன்னைக்கு. ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, இது வேர்ல்டு இந்தி டே. அடுத்தது ஜனவரி டுவெல் என்ன டேன்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் யூத் டே, தேசிய இளைஞர் தினம், முக்கியமான தினம். இது எக்ஸாம்ஸ்ல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா எதுக்காக பன்னெண்டாம் தேதி கொண்டாடி இருக்காங்கன்னா, சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய பிறந்த நாள் ஜனவரி பன்னிரெண்டு. ஸோ இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக நிறைய வந்து இவர் சாதனை பண்ணி நிறைய வந்து போதனை பண்ணியிருப்பாரு. ஸோ அதனாலதான் நேஷனல் யூத் டே வந்து அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு கொண்டாடி இருப்பாங்க. ஸோ ஜனவரி டுவெல் தான். ஸோ அடுத்தது ஜான்வரி ஃபிஃப்டீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்மி டே. ஓகேங்களா? ஜனவரி ஃபிஃப்டீன் ஆர்மி டே, ராணுவ நாள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆர்மி டே வந்து ஆர்மி மேன்களை கௌரவிக்கும் விதமாக ஜனவரி ஃபிஃப்டீன்த் வந்து ஆர்மி டே கொண்டாடி இருக்காங்க. ஸோ நம்ம முப்படை ட்ரைனிங் அகாடமிலையும் வந்து மிலிட்ரிக்கெலாம் படிச்சுட்டு இருப்பீங்க, அவங்களும் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லா எக்ஸாம்ஸ்லையும் கேட்கக்கூடிய, டிஃபென்ஸ் எக்ஸாம்ஸ்ல கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அடுத்தது ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர்த் முக்கியமான டே, எக்ஸாம்ஸில் கேட்டும் இருக்கோம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் கேர்ள் சைல்டு டே, தேசிய பெண் குழந்தைகள் தினம். நம்ம பெண் குழந்தைகள் மிகவும் முக்கியம், பெண் குழந்தைகளை கருவிலே கலைக்காதீங்க, அவங்க வந்து இந்த நாட்டுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் ஜனவரி இருபத்தி நாலு நேஷனல் கேர்ள் சைல்டு டேன்னு கொண்டாடிடுறாங்க. ஸோ ஜான்வரி டுவெண்ட்டி ஃபைவ் இது என்ன டேன்னு பார்த்தீங்கன்னா national voters day, national tourism day ரெண்டு கொண்டாடுறாங்க. தேசிய வாக்காளர் தினம் மற்றும் தேசிய சுற்றுலா தினம். ஏன் இது தேசிய வாக்காளர் தினமா ஜனவரி இருபத்தஞ்சு கண்டக்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல முதல் ஜெனரல் எலெக்ஷன் நடந்த இந்த டேவை தான் வந்து இந்த டேவா இந்த டேல தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அதனால வந்து நேஷனல் ஓட்டர்ஸ் டே, தேசிய வாக்காளர் தினமா ஜனவரி இருபத்தஞ்சையும், நெக்ஸ்ட் தேசிய சுற்றுலா தினம்னு இருக்கு, உலக சுற்றுலா தினம்னு இருக்கு. உலக சுற்றுலா தினம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரும். நாங்க நம்ம இப்ப பார்க்க போறது ஜனவரி இருபத்தஞ்சு தேசிய சுற்றுலா தினம். ஓகேங்களா? இது ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ நம்ம இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் வந்து சுற்றுலா சுற்றுலா இங்கே பாருங்க, தாஜ்மஹால் போட்டிருக்கேன், லோட்டஸ் டெம்பிள் போட்டிருக்கேன், அடுத்தது வந்து செங்கோட்டை எல்லாம் போட்டிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு இடங்கள்லாம் வந்து நேஷனல் டூரிசம் டேல பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்தது ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ் எல்லாருக்குமே தெரியும், நம்ம நாட்டினுடைய குடியரசு தினம், இந்தியாஸ் ரிபப்ளிக் டே, இந்திய குடியரசு தினம். மற்றும் இன்று தான் சர்வதேச சுங்க தினம் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்நேஷனல் கஸ்டம்ஸ் டே, சுங்க வரிலாம் எங்கெங்கெல்லாம் செலுத்துவீங்க? போர்ட்ஸ்ல செலுத்துவீங்க, ட்ரெயின்ஸ் வர இடத்துல, கப்பல் வர இடத்துல, ஏரோப்ளேன்ஸ்லாம் வர இடத்துல, நம்ம ஏர்போர்ட்லாம் செலுத்தி பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இன்டர்நேஷனல் கஸ்டம்ஸ் டேவும் ஜனவரி இருபத்தி ஆறு தான். ஸோ அதே நேரத்தில் ஜனவரி இருபத்தாறு தான் என்ன தினம்? நம் நாட்டின் குடியரசு தினம். ஓகே, அடுத்தது ஜனவரி இருபத்தி எட்டு, அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை, ஆனால் இதுவும் ஒரு டே தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. டேட்டா ப்ரொடெக்ஷன் டே, அதாவது தகவல்களை பாதுகாக்கக்கூடிய தினமாக ஜனவரி இருபத்தி எட்டு கன்சிடர் செய்யப்படுகிறது. ஸோ அடுத்தது லாஸ்ட் வந்து என்ன டேன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பது. ஓகேங்களா? Martyrs day, world leprosy eradication day, அதாவது தொழுநோய், உலக தொழுநோய் ஒழிப்பு தினமும் அன்று தான், தியாகிகள் தினமும் அன்னைக்கு தான். ஸோ தியாகிகள் தினம், தியாகிகள் வந்து காந்தி இறந்த நாள், அதனால அன்னைக்கு வந்து என்னன்னு சொல்றாங்க, தியாகிகள் தினம்னு கொண்டாடுறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஏன்றதெல்லாம். ஸோ இது வரையும் நம்ம என்னென்ன இம்பார்ட்டன்ட் டேஸ் வந்து ஜனவரியில் இருக்குன்னு பார்த்துட்டோம். ஸோ இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? ஒரு கதை மாதிரி சொல்கிறேன் நீங்களே. ஓகே, இது இப்போ அந்த கதைக்கு தான் நம்ம போக போகிறோம். ஓகேங்களா? ஸோ கதைக்கு போயிடலாம். ஒரு சின்ன கதை தான், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லிசன் பண்ணுங்க. ஸோ இந்த கதையினுடைய முடிவில் நமக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும். ஸோ எல்லா டேஸையும் தான் நீங்கள் நான் வந்து ஒரு செக்ரிகேட் பண்ணி தனியாக எழுதி வச்சிருக்கேன். ஸோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று வந்து ஒரு குளோபல் ஃபேமிலி டேன்னு சொல்லியிருக்கேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குளோபல் ஃபேமிலினா உலகத்துல அங்கங்க இருக்கக்கூடியவர்களை தான் குளோபல் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. அங்கங்க அங்கங்க உலகத்துல இருப்பாங்க. ஸோ ஒரு இந்தியா வாழ்த்துற ஒருத்தர், இந்தியாவில் பிறந்த ஒரு குடும்பம் உலகத்துல அங்கங்க வேலைக்குன்னு பிரிஞ்சு போயிட்டாங்க. ஸோ ஒரு குடும்பம் ஒரு குடும்பம், அதனால ஜனவரி ஒன்றுன்றது ஒரு குடும்பம், குளோபல் ஃபேமிலி டே. அதுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர் இருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஃபேமிலியில எத்தனை பேர் இருக்காங்க?
ஒன்பது பேர் இருக்காங்க. அந்த ஒன்பது பேருமே வெளிநாட்டில் தான் வேலை பார்க்குறாங்க. அப்போ என்ஆர்ஐ, இந்தியாவில் பிறந்து வெளிநாட்டில் வேலை பார்த்ததுனால தான் அவங்க என்ன என்ஆர்ஐ, நான் ரெசிடென்ட் இந்தியா. அப்போ ஒரு ஃபேமிலியில் ஒன்பது பேர் இருக்காங்க, ஒன்பது பேருமே வெளிநாட்டில் அங்கங்கே வேலை பார்க்குறாங்க. ஸோ ஒரு ஃபேமிலியில் ஒன்பது என்ஆர்ஐஸ் இருக்காங்க. ஸோ அதில் நாலு பேருக்கு கண்ணு தெரியல. ஓகேங்களா? அந்த ஒன்பது பேரில் நாலு பேருக்கு என்ன தெரியல? கண்ணு தெரியல. ஸோ அப்போ வந்து பிரைலி டே. ஓகேங்களா? ஃபோர் மெம்பர்ஸ்க்கு வந்து கண்ணு தெரியலன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஃபோர் மெம்பர்ஸ்க்கு கண்ணு தெரியலன்னும் போது ஜனவரி ஃபோர்த்து தான் என்ன டே? பிரைலி டே, கண் பார்வையற்றோர் தினம். அப்போ ஒரு குடும்பத்தில் ஒன்பது என்ஆர்ஐ இருக்காங்க. அவங்க எல்லாரும் இந்தியாவை சேர்ந்தவங்க, ஆனால் வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க, பிழப்புக்காக வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ அதில் எத்தனை பேர் கண்ணு தெரியல? நாலு பேருக்கு கண்ணு தெரியல. இவங்கெல்லாம் இந்தியாவில் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷனுக்காக வராங்க. இந்தியாவில் நடக்கக்கூடிய, இந்தியாவில் இந்தி பேசுறவங்களை சிறப்பிக்கக்கூடிய ஒரு நாள் நடக்குது. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்காக எல்லாரும் எங்கே வராங்க? இந்தியாவுக்கு வராங்க. ஸோ அது என்னைக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்தாம் தேதி நடக்குது. அன்னைக்கு தான் வேர்ல்டு இந்தி டே. ஓகேங்களா? ஸோ ஜனவரி வேர்ல்டு இந்தி டே அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. அதுக்காக எல்லாரும் எங்கேருந்து வராங்க? ஸோ எல்லாரும் இந்தியாவுக்கு வராங்க. ஸோ இப்படி வரவங்க வந்து இந்த ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடத்துறாங்க. ஸோ இந்தியாவுக்கு வர இந்த ஒன்பது என்ஆர்ஐ, ஏன்னா இவங்க எல்லாருமே உலகத்துல மிகப்பெரிய பணக்காரர்கள், அங்கங்க சாதிச்ச ஒரு பணக்காரங்க. ஸோ அவங்க எல்லாருமே இந்தியாவுக்கு வரும்பொழுது அவங்களை கௌரவிக்கும் விதமா ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடத்துறாங்க. அந்த ஃபங்க்ஷனை எத்தனை பேர் ஆர்கனைஸ் பண்றாங்கன்னா இளைஞர்கள் தான் எல்லா வேலையும் பொறுப்பா செய்வாங்க. ஸோ பன்னிரெண்டு இளைஞர்கள்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. எத்தனை இளைஞர்கள்கிட்ட? பன்னிரெண்டு இளைஞர்கள்கிட்ட. அப்ப ஜனவரி பன்னெண்டு நேஷனல் யூத் டே. அப்ப பன்னெண்டு இளைஞர்கள் கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. ஸோ பன்னிரெண்டு இளைஞர்கள் எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் நடக்குதே, பாதுகாப்புலாம் வேணும், எங்களுக்கு ஒரு பதினஞ்சு ஆர்மி மென் ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னு சொல்றாங்க. எத்தனை ஆர்மி மென் ப்ரொடெக்ஷன் கேட்கறாங்கன்னா பதினஞ்சு ஆர்மி மென் ப்ரொடெக்ஷன் கேட்கறாங்க. அப்போ ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு என்ன டே? Army day. So கதையை ஒரு முறை ரீகால் பண்ணிக்கலாமா? ஒரு குளோபல் ஃபேமிலி, அதுல ஒன்பது என்ஆர்ஐ இருக்காங்க. ஸோ அதுல நாலு பேருக்கு கண்ணு தெரியாது. அவங்க இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வராங்க. அது ஜனவரி பத்தாம் தேதி வேர்ல்டு இந்தி டே, இந்தி நூலை சிறப்பிக்கும் விதமா ஒரு நாள் கொண்டாடப்படுது. ஸோ அதை வந்து அந்த ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்றது எத்தனை பேர்கிட்ட கொடுக்குறாங்கன்னா பன்னெண்டு நேஷனல் யூத் கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ அந்த நேஷனல் யூத்ஸ் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆர்மி மென் ப்ரொடெக்ஷன் கேட்கறாங்க. எங்களுக்கு இந்த மாதிரி பதினஞ்சு ஆர்மி மென் ப்ரொடெக்ஷன் கொடுங்க, நாங்கள் ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடத்தி தரோம் அப்படின்னு கேட்கறாங்க. இப்போ இந்த ஃபங்க்ஷன்ல நல்லபடியா நடந்து முடியுது. இந்த ஃபங்க்ஷன்ல ஒரு காம்படிஷன் இருக்கு. அந்த காம்படிஷன்ல ஜெயிக்கிறவங்க நேஷனல் லெவல்ல சுற்றுலா செல்லலாம். புரியுதுங்களா? அந்த காம்படிஷன்ல ஜெயிக்கிறவங்க எப்படி போகலாம்? நேஷனல் லெவல்ல சுற்றுலாக்கெல்லாம் செல்லலாம். ஸோ அதுதான் சொல்றாங்க. ஸோ இந்தியா லெவல்ல எங்க வேணா சுத்தி பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷன்ல எத்தனை பேர் ஜெயிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நான்கு பெண் குழந்தைகள் ஜெயிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இருபத்தி நாலு பெண் குழந்தைகள். ஒரு நாளுக்கு எத்தனை மணி நேரம்? இருபத்தி நாலு மணி நேரம். ஸோ ஒவ்வொரு மணி நேரமும் பொன்னான நேரம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இருபத்தி நாலு மணி நேரமும் பொன்னான நேரம். அப்போ இருபத்தி நாலு பெண் குழந்தைகள் தான் ஜெயிக்கிறாங்க அந்த ஃபங்க்ஷன்ல ஜெயிக்கிறது, அந்த போட்டியில ஜெயிக்கிறது இருபத்தி நாலு பேருமே பொண்ணு. எப்படி இருபத்தி நாலு பேருமே ஜெயிக்கலாம்? ஒரு பங்க் ஒரு போட்டியில ஒருத்தர் ஜெயிக்கலாம், ரெண்டு பேர் ஜெயிக்கலாம். எப்படி இங்க இருபத்தி நாலு பேர் ஜெயிக்கலாம்னா அந்த போட்டி ஓட்டெடுப்பின் அடிப்படையில் தான் ஜெயிப்பது கருதப்படுகிறது. ஸோ ஒவ்வொரு பொண்ணுக்குமே எத்தனை ஓட்டு விழுந்திருக்குன்னா இருபத்தஞ்சு ஓட்டு விழுந்திருக்கு. அதனால தான் இருபத்தி நாலு பேருமே வின்னர்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு பொண்ணுக்கு எத்தனை ஓட்டு விழுந்திருக்கு? இருபத்தஞ்சு ஓட்டு விழுந்திருக்கு. அப்போ நேஷனல் ஓட்டர்ஸ் டே அன்னைக்கு இருபத்தஞ்சாம் தேதி. ஓகேவா? ஸோ இருபத்தஞ்சு ஓட்டு விழுந்ததுனால எல்லாருமே வின்னர்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே எங்க அனுப்பிச்சிட்டாங்க? நேஷனல் டூருக்கு அனுப்பிச்சிட்டாங்க, தேசிய சுற்றுலா. இருபத்தி நாலு பொண்ணுங்களுமே அப்போ தேசிய சுற்றுலா செல்றாங்க. ஸோ கதை ஒரு முறை ரீகால் பண்ணிடலாம். ஜன ஒரு குளோபல் ஃபேமிலியில ஒன்பது என்ஆர்ஐ இருக்காங்க. அதுல நாலு பேருக்கு கண்ணு தெரியாது. ஸோ அவங்களாம் இந்தியாவில் நடக்கிற ஜனவரி பத்தாம் தேதி வேர்ல்டு இந்தி டேன்னு ஒரு கான்ஃபரன்ஸ்க்கு வராங்க. ஸோ அது பன்னெண்டு நேஷனல் யூத் தான் அந்த ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு எத்தனை ஆர்மி மேன் ப்ரொடெக்ஷன் கேட்குறாங்க? பதினஞ்சு ஆர்மி மேன் ப்ரொடெக்ஷன் கேட்குறாங்க. ஸோ அதில் ஒரு காம்படிஷன் நடக்குது. அதில் எத்தனை பொண்ணுங்க வின் பண்ணுறாங்கன்னா இருபத்தி நாலு பொண்ணுங்க வின் பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொரு பொண்ணுலையும் எத்தனை ஓட்டு எத்தனை ஓட்டு பெற்று வின் பண்ணுறாங்கன்னா இருபத்தஞ்சு ஓட்டு பெற்று வின் பண்ணுறாங்க. ஸோ போட்டியினுடைய முடிவே என்ன? எல்லாரையும் டூர் அனுப்புறது தான். ஸோ நேஷனல் டூருக்கு இருபத்தி நாலு பொண்ணையும் அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இருபத்தி நாலு பொண்ணுங்களும் நேஷனல் டூர் போயிட்டு ரிட்டர்ன் ஆகிற அன்னைக்கு என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறு. ஏன்னா பத்தாம் தேதி ஃபங்க்ஷன் நடக்குது இல்லை. ஸோ பதினாறு நாள் சுற்றி பார்த்துட்டு என்னைக்கு வராங்க? ஜனவரி இருபத்தி நாலு அவங்கவுங்க சொந்த ஊருக்கு வராங்க, இந்தியாஸ் ரிபப்ளிக் டே அன்னைக்கு. ஸோ ரிபப்ளிக் டே அன்னைக்கு வரும்போது பெரிய பெரிய மூட்டை முடிச்சலாம் அங்கங்கே சுற்றிட்டு பெரிய பெரிய மூட்டை முடிச்சலாம் எடுத்துட்டு வருவாங்க. அப்போ கஸ்டம்ஸ் என்ன பண்ணுவாங்க? செக் பண்ணுவாங்கல்ல, சுங்க சுங்கவரி சுங்க சாவடியில் இருக்கவங்கள செக் பண்ணுவாங்கல்ல. அப்போ ஜனவரி இருபத்தி ஆறு ஊருக்கு ரிட்டர்ன் ஆகிறாங்க சுதந்திர குடியரசு தினத்தன்னைக்கு. ஸோ குடியரசு தினத்தன்னைக்கு ரிட்டர்ன் ஆகும்போது சுங்க தினம் அன்னைக்கு தான் சுங்க வரி எல்லாமே செக் பண்ணுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன்ஸையும் எத்தனை சிஸ்டமில் வந்து டேட்டாஸை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்கன்னா இருபத்தெட்டு சிஸ்டம். ஸோ இருபத்தெட்டு சிஸ்டம் வச்சு எல்லா டேட்டாவையும் ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். நெக்ஸ்ட்டு இது என்னைக்கு வந்து இதனுடைய முடிவு, இது யாருடைய நினைவாக வந்து கடைசியில் வந்து அவங்க சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பது தியாகிகள் தினம், காந்தியினுடைய இறந்த தினத்தன்னைக்கு முடியுது. ஸோ அன்னைக்கே தான் உலக தொழுநோய் ஒழிப்பு தினமும். ஸோ ஓகே, ஜனவரி மாதம் இம்பார்ட்டன்ட் டேஸ் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில சின்ன ஷார்ட்கட் வச்சு சொல்லியிருக்கேன். ஸோ ஈஸியாக ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் வந்து இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எதனா புது ஷார்ட்கட்ஸ் தெரிஞ்சாலும் நீங்கள் அனுப்புங்க. ஸோ கதையை லாஸ்ட்டில் ஒரே முறை சொல்லிடுறேன். ஸோ ஜனவரி ஒன்று அதாவது குளோபல் ஃபேமிலி டே. ஒரு குடும்பத்தில் ஒன்பது என்ஆர்ஐ இருக்காங்க, நாலு பேருக்கு கண்ணு தெரியல. ஸோ அவங்க இந்தியாவில் நடக்கிற பத்தாம் தேதி இந்தியாவில் நடக்கிற உலக இந்தி நாள் ஒரு நாள் இதுக்காக வராங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்காக. அந்த ஃபங்க்ஷனை பன்னெண்டு நேஷனல் யூத்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அதில் பதினஞ்சு ஆர்மி மேன் ப்ரொடெக்ஷன் கேட்குறாங்க. ஸோ அதில் ஒரு காம்படிஷன் நடக்குது. அதில் இருபத்தி நாலு பெண் குழந்தைகள் இருபத்தஞ்சு ஓட்டு வாங்கி வின் பண்ணி எல்லாரும் டூருக்கு போகிறாங்க. ஸோ டூருக்கு போய் ரிட்டர்ன் ஆகிற அன்னைக்கு இந்திய குடியரசு தினம் ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, சுங்க வரியும் செக் பண்ணுறாங்க. எல்லா போட்டியில் என்ன எடுத்துட்டு வந்திருக்கீங்கன்னு செக் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் இந்த இந்த டேட்டாஸ் எல்லாம் இருபத்தெட்டு சிஸ்டத்தில் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இது யாருடைய நினைவாக நடக்குது? காந்தியினுடைய இறந்த நாள் நினைவாக நடக்குது, ஜனவரி முப்பது தியாகிகள். ஓகேங்களா? ஸோ கதைக்குள்ளேயே நம்பரும் வந்துருச்சு, ஓரளவுக்கு நல்லா படிச்சிருப்பீங்க. ஸோ எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்கும். இப்போ கேட்டால் கூட ஈஸியாக சொல்லுவீங்க. ஆர்மி மேன் ப்ரொடெக்ஷன் டே என்னைக்கு, ஆர்மி டே என்னைக்குன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ஜனவரி பதினஞ்சுன்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு மேலே வாரத்துக்கு ரெண்டு மாதம் கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you.